கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இன்றைய தராவி தொழுகையில் 29வது ஜுசு முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. சூரத்துல் முர்சலாத் என்பது இந்த 29வது ஜுசுவினுடைய கடைசி அத்தியாயம். முர்சலாத் என்று சொன்னால் அனுப்பப்படுகின்றவை என்பது அதன் பொருள். அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் தொடக்கத்தில் 5 பொருட்கள் மேல் சத்தியம் செய்கின்றான். இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே, அவர்களுக்கு அடுத்த தலைமுறை சஹாபாக்களுடைய காலத்திலும் திருக்குரானுக்கு விளக்கம் சொல்வதில் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிக முக்கியமான நபித்தோழர் ஆவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே அவர்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார்கள். ஒரு சூரத்து தஹரீம் என்ற சூறாவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய 2 மனைவிமார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவர்கள் இருவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் கோணும்படி நடந்து கொண்டதன் காரணமாக அல்லாஹ் அந்த 2 மனைவியருடைய பெயரையும் குறிப்பிடாமலேயே அல்லாஹ் அவர்களை கண்டிக்கின்றான். அந்த 2 மனைவியரின் பெயரும் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக ஒரு வருடம் அவர்களுக்கு பின்னாலேயே சுற்றி கொண்டிருந்தார்களாம். அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு எந்த நேரத்தில் நல்ல நிலையில் இருக்கிறார்கள், தனியாக எப்போது இருக்கிறார்கள், எப்போது விளக்கம் சொல்லக்கூடிய மூடில் அவங்க இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து ஒரு வருட காலமாக அவர்களுக்கு பின்னாலேயே சுற்றி கொண்டிருந்தார்களாம். ஒரு நாள் அவர்கள் ஒது செய்வதற்கு தண்ணீரை தேடி கொண்டிருந்த போது கட்டிலில் தண்ணீர் கொண்டு போய் ஊற்றிட்டு ஒது செய்து முடித்த உடனே சொன்னாங்களாம், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பதற்காக நான் ஒரு வருஷமாக உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என்ன கேள்வி தம்பி கேளுங்கன்னு சொல்லும்போது, சூரத்து தஹரீமில் அல்லாஹ் ரசூலுல்லாவுடைய 2 மனைவியரின் பெயரை குறிப்பிடாமல் அவர்களை கண்டிக்கிறானே, அந்த மனைவிமார்களின் பெயர் என்ன என்று கேட்டேன். அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய மகள் ஹப்சாவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகள் ஆயிஷாவும் தான் என்று சொன்னார்கள். இப்படி அந்த ஒரு சின்ன விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் பெரிதும் மெனக்கெட்டிருக்கிறார்கள், பெரிதும் முயற்சித்திருக்கிறார்கள். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய தாயாரும் அப்படித்தான், அவருடைய தகப்பனாரும் அப்படித்தான். அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுடைய தாயார் பெயர் உம்முல் ஃபழ்ல். அவர்கள் எப்போது இந்த சூரத்துல் முர்சலாத் என்கின்ற அத்தியாயத்தை யாராவது ஓதினாலும் உடனே அழுது விடுவார்களாம். இந்த அத்தியாயத்தில் அப்படி என்ன இருக்கிறது, அழும் அளவுக்கு என்ன இருக்கிறது என்று கேட்கும்போது உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை நம்மை விட்டு மறைந்தார்கள். திங்கட்கிழமை அதிகாலை சுபு தொழுகைக்கினுடைய முடிந்த நேரத்தில் தான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தார்கள். அதற்கு முந்திய ஞாயிறு, சனி, வெள்ளி, வியாழன், புதன், அந்த புதன்கிழமை மாலை அவர்கள் மக்ரிபு தொழுகை நடத்தியதுதான் அவர்கள் கடைசியாக இமாமாக நின்று தொழுகை நடத்தியது. புதன்கிழமை மக்ரிபில் தான் அவர்கள் இமாமாக நின்று கடைசியாக அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். புதன்கிழமை இஷாவில் அவர்கள் ஜமாத் நடத்தலை. அவர்களுக்கு தலைவலி, காய்ச்சல், மயக்கம் இப்படியாக வீட்டிலேயே இருந்தார்கள். அப்படி அவர்கள் கடைசியாக தொழுகை நடத்திய போது மக்ரிபு தொழுகையில் அவர்கள் இந்த சூறாவை தான் ஓதினார்கள். சூரத்துல் முர்சலாத் என்கிற அத்தியாயத்தை தான் ஓதினார்கள். எனவே இந்த சூறாவை யார் ஓதினாலும் எனக்கு அழுக வந்துவிடும் என்று அன்னை உம்முல் ஃபதுல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த சூரா இந்த சூரா. இதற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்போதும் சஹாபாக்கள் ரொம்ப கூர்மையாக பார்ப்பார்கள். ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் ரொம்ப கூர்மையாக பார்ப்பார்கள். அப்படி ஒரு நாள் அவர்கள் பார்த்தபோது சஹாபாக்கள் கேட்டார்களாம், அல்லாஹ்வுடைய திருத்துதரே, நேற்று உங்களிடத்தில் இல்லாத ஒரு மாற்றத்தை நாங்கள் இன்றைக்கு காண்கிறோம். அல்லாஹ்வுடைய திருத்துதரே, இன்னைக்குத்தான் உங்களுடைய முகத்தை நாங்கள் பார்க்கிறோம், உங்களுடைய முடி நரைத்திருக்கிறதே என்று சொன்னார்கள். நேற்றைக்கு அது இல்லையே, இன்னைக்கு தானே நரைச்சிருக்கு என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷையபத்னி அல் முர்சலாத் வஹூத் வஹவாத்துஹா. சூரத் ஹூத் என்கிற அத்தியாயமும் சூரத்துல் முர்சலாத் என்கின்ற அத்தியாயமும் இன்னும் இதை போன்ற கருத்துக்களை தாங்கி நிற்கக்கூடிய அதனுடைய சகோதரி அத்தியாயங்கள், சகோதரி அத்தியாயங்கள் என்றால் இதை போல கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அத்தியாயங்களும் அதனுடைய கருத்துக்களும் தான் என்னை நரைக்க வைத்து விட்டது என்று சொன்னார்கள். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கண்டென்ட்டுகள், அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், அதை நான் கருத்தூன்றி சிந்திக்கும் போது அதனால் என்னுடைய தலைமுடியே நரைத்து விட்டது என்று சொன்னார்கள். அப்படி அதிர்ச்சிகரமான பல உண்மைகளை அல்லாஹு தஆலா இந்த சூறாவில் சொல்லியிருக்கின்றார். இந்த சூரா எப்போது இறக்கப்பட்டது என்று பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களோடு மினாவிலே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மினாவுல ஒரு மலையில இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் மினாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போவது எதற்காக என்றால், மக்காவில் இருக்கக்கூடிய எதிரிகளுடைய கண்ணில் பட்டு விடாமல் சஹாபாக்களுக்கு ஏதாவது அறிவுரைகளை சொல்ல வேண்டும் என்றால் அவர்களை மினாவுக்கு அழைத்து கொண்டு போய், மினா என்பது அப்போது ஆள் நடமாட்டம் இல்லாத இடம். இப்போதும் அப்படித்தான். ஹஜ்ஜுடைய காலகட்டங்களில் மட்டும்தான் அங்கே ஆள் நடமாட்டம் இருக்கும். மினாவுல மற்ற நாட்களில் எந்த தேவையும் இல்லை. அதனால மக்கள் ஆள் நடமாட்டம் என்பது இருக்காது. ஒரு மலைகள் அடர்ந்த, ரொம்ப அடர்த்தியாக மலைகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் மினா. உங்களுக்கு தெரியும், ஹஜ் உம்ராவுக்கு போயிட்டு வந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி அவர்கள் மினாவில் வைத்துத்தான் வெளியூரிலிருந்து அவர்களை பார்க்குவதற்காக வரக்கூடிய சஹாபாக்களை, வெளியூரிலிருந்து அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ரசூலுல்லாஹ்வுடைய அறிவுரைகளை கேட்க வேண்டும் என்று வரக்கூடியவர்களை ஊருக்குள் அழைத்து வைத்து அவர்கள் சந்திக்க மாட்டார்கள். மினாவில் வைத்து ஊருக்கு வெளியில தான் மினா என்பது மக்காவுக்கு அவுட்டரில் இருக்கிறது, வெளிப்பகுதியில் இது இருக்கிறது.
அங்கே வைத்துத்தான் மதீனாவிலிருந்து வந்த சஹாபாக்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைஅத் என்கிற சத்திய பிரமாணம் செய்து கொடுத்தார்கள். நான் உங்கள் ஊருக்கு வந்தால் என்னை நீங்கள் கவனித்துக் கொள்வீர்களா, இந்த மார்க்கத்துக்கு நீங்கள் உதவி செய்வீர்களா என்று கேட்கும்போது ஆமாம் என்று அவர்கள் ஒப்புக்கொண்ட அந்த நிகழ்வெல்லாம் மினாவில் வைத்துத்தான் நடந்தது. அவர்கள் அப்படி அந்த பையத் செய்த இடத்தில் அதற்கு பின்னர் வந்த லேட்டர் டைமில் பின்னால் உள்ள காலகட்டங்களில் அங்கே ஒரு பள்ளிவாசலும் ஒரு நினைவிடமாக எழுப்பப்பட்டது. அந்த பள்ளிவாசலுக்கு அல் மஸ்ஜிதுல் பை என்று பெயர். நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகுதான் மினாவை கொஞ்சம் வசதி செய் ஹாஜிகளின் வசதிக்காக மினாவினுடைய மலைகளை கொஞ்சம் உடைச்சு கொஞ்சம் பாதைகளை அகலப்படுத்த வேண்டும் என்று எனக்கு தெரிந்து ஒரு 10, 15 ஆண்டுகளுக்கு முன்னர் மலைகளை உடைக்கும் போதுதான் அப்படி ஒரு பள்ளிவாசல் அங்கே இருப்பதே வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. ரொம்ப நான் சொல்றது இப்போ ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி தான் அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது, மக்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு அந்த பள்ளிவாசல் இப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது என்று கேள்விப்பட்ட போது மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் பார்த்தார்கள். நாங்களும் எங்களுடைய ஹஜ்ஜு குரூப்லேயும் நாங்கள் ஒரு 10-15 பேர் மொத்தமாக போய் பார்த்துட்டு வந்து எல்லாம் தூசி மயமாக இருந்துச்சு. இப்போ அதை ஒரு வேலி போட்டு தடுத்து வைத்திருக்கிறார்கள். எதற்கு இதெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், மினா என்பது அப்போது மக்காவுக்கு வெளிப்பகுதி. ரகசியமான சில சந்திப்புகளை நடத்துவதற்காக மக்காவில் உள்ள குறைஷிகளுடைய கண்ணில் படாமல் சில திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அந்த இடத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி ஒரு மலையினுடைய உச்சியில் சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த சூரா இறக்கி விடப்பட்டது. ரொம்ப நாட்களாகவே முர்சலாத் குகை என்று சொல்வார்கள். எப்படி ரசூலுல்லாஹுக்கு முதன் முதலாக வஹி இறங்கிய அந்த மலையை ஜபலு நூர் என்றும் ஹிரா குகை என்றும் நாம் போய் பார்த்து வருகின்றோமோ, மக்கள் இப்போதும் பார்த்து வருகின்றார்களோ, அதே போல 3 இரவுகள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌர் என்கின்ற மலையின் உச்சியில் ஒரு குகையிலே தங்கி இருந்தார்களோ, அந்த எதிரிகள் எல்லாம் சுற்றி வளைத்து வந்தார்கள். கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள் அல்லவா. அந்த புகழ்மிக்க அந்த நிகழ்வு அது நடந்த அந்த மலையை ஜபல் சௌர் என்றும் மக்கள் இப்போதும் போய் பார்த்து வருகின்றார்கள். அதே போல ஒரு காலகட்டம் வரைக்கும் அல் முர்சலாத் என்கின்ற இந்த முர்சலாத் குகை என்று அதற்கு பெயர், முர்சலாத் மலை என்றும் அதை சொல்வார்கள். முர்சலாத் என்று சொன்னால் இந்த அத்தியாயம் அந்த மலையில் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அந்த மலையில் வைத்து அந்த சூரா இறக்கப்பட்டதனால் அந்த மலைக்கு பெயர் முர்சலாத் மலை என்றும், அதனுள் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும், அதற்கு முர்சலாத் குகை என்றும் அதற்கு பெயர். இப்போது அதையெல்லாம் பார்ப்பதற்கு அனுமதிப்பதில்லை. 10ஓடு 11ஆக அந்த மலையை அது அடையாளம் இடப்படாமல் அது வைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் அனாவசியமாக அங்கே குழுமக்கூடாது என்று அரசு கருதுவதால், அது நல்லதா கெட்டதா என்பதெல்லாம் அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பொறுத்த விஷயம்.
ஒரு நாள் அப்படி அந்த சூரத்துல் முர்சலாத் என்கிற குகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த சூரா இறங்குகிறது. சஹாபாக்கள்கிட்ட சூரா ஓதி காட்டுகிறார்கள். எனக்கு இப்போது ஒரு சூரா இறக்கி விடப்பட்டது. வல் முர்சலாத்தி உர்ஃபன் ஃபல் ஆசிஃபாத்தி ஆஸ்ஃபன் வன்னாஷிராத்தி நஷ்ரன் ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கன் ஃபல் முல்கியாத்தி துக்ரா. அப்படியே அதை ஓதி இந்த சூறாவை முடித்திருக்கிறார்கள். ஒரு பாம்பு அங்கிருந்து வரும். Abdullah bin Abbas, Abdullah bin Masud ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை ஓதி முடித்து அவருடைய வாயின் ஈரம் கூட காயவில்லை. சொல்லுவோம்ல, கையெழுத்து போட்டாரு, கையெழுத்து போட்ட மை காயறதுக்கு முன்னால மாறிட்டானடா அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க. அது 10 மாசம் கழிச்சு மாறினாலும் பழக்கம் எப்படி தான் சொல்லுவாங்க. கையெழுத்து போட்ட மை காயறதுக்கு முன்னாடி மாறிட்டானே, சொன்னது வாய் ஈரம் காயறதுக்கு முன்னாடி இப்படி மாறிட்டானே அப்படின்னு. அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூறாவை ஓதி முடித்து அவருடைய வாயின் ஈரம் காயவில்லை. அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அங்கிருந்து ஒரு பாம்பு வந்தது. அநேகமாக அது ஜின்னாக இருக்கக்கூடும். பெரும்பாலும் ஜின்னுகள் பாம்பின் உருவத்தில் வரும் என்று ஹதீசுகள் மிக தெளிவாகவே இருக்கின்றன. உடனே சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால், நம்ம எதை வச்சு இந்த ஜின்னுன்னு நம்ம ஒரு அனுமானத்துக்கு வருகிறோம், விரிவுரைகள் எப்படி இந்த அனுமானத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டால், ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் உடனே என்ன பண்றாங்க, கையில் கிடைச்சிருக்கக்கூடிய அந்த எப்போதுமே இந்த ஒரு ஆயுதங்களோடு தானே இருப்பார்கள். ஒரு ஈட்டி இருக்கும், அல்லது குறைஞ்சபட்சம் இடுப்பில் ஒரு வாழை தொங்க போட்டுட்டு தான் சஹாபாக்கள் இருப்பார்கள். அது அரபுக்களுடைய பழக்கம். உடனே ஒருவர் வாள் எடுக்கிறார், ஒருவர் ஈட்டி எடுக்கிறார், ஒருவர் கைத்தடி எடுத்து அதை தாக்க முற்படுகின்ற போது அந்த பாம்பு மறுபடியும் எங்கேயோ அப்படி அந்த குகைக்குள்ள உள்ள போய் ஒளிந்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உகீத்தும் ஷர்ரஹா கமா உகியத் ஷர்ருக்கும், உங்களிடமிருந்து அது பாதுகாக்கப்பட்டதைப் போல அதனிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டீர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தையை வைத்துத்தான் அது ஜின்னாக இருக்கக்கூடும் என்று நபிமொழியினுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லுகின்றன. அதாவது நீங்கள் அதை அடிக்க போறீங்க, அது உங்களை அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும், அது உங்களை தீண்டி இருந்தால் என்ன ஆயிருக்கும். இந்த மாதிரியான ஜின்னுகள் எல்லாம் இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது. மதீனாவில் இப்படிப்பட்ட ஜின்னுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் மதீனா என்பது என்ன? மஹபத்துல் வஹி, வஹியை ஏந்தி கொள்ளக்கூடிய இடமாக இருக்கிறது. எப்படி மனிதன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆனை ஓதும்போது கேட்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு சஹாபாக்கள் வருவார்கள், அது மாதிரி ஜின்னுகளும் வரத்தான் செய்யும் என்றெல்லாம் ஹதீதுகள் கூறுகின்றன. இது இந்த அத்தியாயத்தை பற்றி நமக்கு விரிவுரைகளில் சொல்லப்படக்கூடிய செய்தி. இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாயமாக இந்த சூரா இருக்கிறது. இப்போது இதில் அல்லாஹு தஆலா தொடக்கத்தில் 5 சத்தியங்களை செய்கின்றான்.
இந்த சத்தியங்கள் செய்யப்படக்கூடிய பொருட்கள் என்பவை காற்றை பற்றித்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான் என்றும், இல்லை மலக்குமார்களை பற்றி சொல்கின்றான் என்றும் ரெண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. எப்படி விளங்கி கொண்டாலும் அது நேரடியான இந்த வசனத்தோடு முரண்படுவதில்லை. வழமையாக உர்ஃபன் என்று சொன்னால் வழக்கமாக ரெகுலரா அனுப்பப்படக்கூடிய காற்றின் மீது சத்தியமாக, அல்லது ரெகுலரா மனிதர்களிடம் வந்து போகக்கூடிய மலக்குமார்கள் மீது சத்தியமாக. மலக்குமார்கள் ரெகுலரா அல்லாஹ்ட்ட இருந்து புறப்பட்டு மனிதன்கிட்ட வர்றாங்க, இங்கிருந்து புறப்பட்டு அல்லாஹ்ட்ட போறாங்க, காலையிலும் மாலையிலும். சுபுகு நேரத்தில் ஒரு செட் ஆஃப் மலக்குகள் வருகிறார்கள், அசர் நேரத்தில் ஒரு செட் ஆஃப் மலக்குகள் வருகிறார்கள். சுபுகுல வந்தவர்கள் அசர் நேரத்தில் வெளியில மேலே சென்று விடுகிறார்கள். அசரில் வரக்கூடியவர்கள் சுபுகுல தான் போகிறாங்க. நைட் டியூட்டி மலக்குமார்களுக்கு டைம் ரொம்ப அதிகம். ஏன்னா நைட்டில் பெரும்பாலும் என்ன இல்லை, பெரும்பாலும் மக்கள் வந்து பெருசாக இபாதத்துகள் பண்ண நைட்டு வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த மலக்குமார்கள் வந்து என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ்விடம் அவர்கள் கொண்டு செல்கிறார்கள். இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, அல்லாஹ் சொல்கிறான், சுபுஹ் தொழுகை என்பது மலக்குமார்கள் வந்து போகக்கூடிய நேரமாகும். இந்த ரெண்டு நைட் டியூட்டி மலக்குகளும் பகல் டியூட்டி மலக்குகளும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய நேரமாக எந்த தொழுகை இருக்கிறது? சுபு தொழுகை. அவங்க வர்றாங்க, இவங்க போறாங்க, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்ப ரெண்டு மலக்குமார்களும் உலவி கொண்டிருக்கக்கூடிய நேரமாக சுபுஹ் நேரம் இருக்கிறது. அது மாதிரி அசர் தொழுகை பற்றியும் ஹதீதுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வும் சொல்கிறான், வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே வளமையாக அனுப்பப்படுகின்ற காற்றின் மீது சத்தியமாக, அல்லது வளமையாக வந்து போகக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, பல ஆசிஃபாத்தி ஆசுஃபன், வீசி அடிக்கின்ற சூறாவளி காற்றின் மீது சத்தியமாக, நாஷிராத்தி நஷரன், எங்கும் பரவி செல்லக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கன், உண்மையையும் பொய்யையும் பிரித்து காட்டக்கூடிய மலக்குகள், ஃபல் முல்கியாத்தி திக்ரன், அல்லாஹுடைய திக்ருகளை கொண்டு வந்து உலகத்தில் போட்டு செல்லக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, உதுரன் அவ் நுதுரா, நுதுரா என்று சொன்னால் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் என்று பொருள். உதுரன் என்று சொன்னால் தப்பிப்பதற்கான வாய்ப்புகளை அவர் உதுரு சொல்றாருன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் கிராமங்களில் அந்த சொற்கள் எல்லாம் புழக்கத்தில் இருந்துச்சு, இப்போ இல்லை. உதுரு சொல்கிறாங்க அப்படின்னா தங்கடம் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன் நான் வரல தெரியுமான்னு ஒரு 8 கோணத்தில் விளக்கம் சொல்லுவாங்கல்ல. கணவர் வந்து லேட்டாக வந்திருப்பார் வீட்டுக்கு, ராத்திரி 11 மணிக்கு வந்திருப்பார். மனைவி கேட்பாங்க, ஏங்க இன்னைக்கு லேட்டுன்னு. அவர் 8 வகையான கோணங்கள்ல அதுக்கு விளக்கம் சொல்லுவார். பார்த்துருக்கீங்கல்ல? ஏன்னா ஒரு கோணத்தில் விளக்கம் சொன்னால் அந்த அம்மாவுக்கு திருப்தி வராது. அதுக்கு உடனே இன்னொரு கோணத்தில் ஒரு கேள்வி கேட்கும் இவர். அதனால சொல்லும் போதே என்ன சொல்லுவார், ஒரு கேமரா ஒரு கோணத்தில் இருக்குது, இங்கேருந்து ஒரு கேமரா அங்கேருந்து ஒரு கேமரா எடுத்தால் எப்படி இருக்கும் ஒரு காட்சியை? அந்த மாதிரி 8 வகையான கோணங்களில் விளக்கம். இதுக்கு பேர் தான் அரபியில் வந்து ஓதுர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய திக்கிற உலகத்தில் கொண்டு வந்து மனிதர்களுடைய உள்ளங்களில் போடுறாங்க. மனிதன் ஏன் அல்லாஹ்வை திக்ரு செய்யலை அப்படிங்கிறதுக்கு மலக்குமார்கள் ஒன்றும் எங்களுக்கு சொல்லித் தரல என்றெல்லாம் சொல்லக்கூடாது என்பதற்காக உதுராக அந்த அவங்களே அந்த டியூட்டியை பொறுப்பை உலகத்தில் ஒப்படைத்து விட்டு போய்விடுகின்றார்கள். மலக்குமார்கள் தங்களுடைய கடமையை செஞ்சு முடிச்சுட்டாங்க, இதுக்கு மேலே நீங்கள் பண்ணலைன்னா உங்கள் மேலே தான் குற்றம். இதுதான் உதுருன்னு சொல்றது. இப்படியே சொல்லி கொண்டு வரக்கூடிய அல்லாஹு தஆலா நிறைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அத்தியாயத்தில் என்ன இருக்கிறதுங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருவோம். ரசூலுல்லாவுக்கு நிறைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அத்தியாயத்தில் என்ன கண்டென்ட் இருக்குது, அப்படி என்ன அதிர்ச்சியான செய்திகள் இதில் இருக்குது என்று பார்த்தால், அல்லாஹ் வந்து மறுமை நாளில் நரகத்துக்கு போகக்கூடிய மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வானாம், இன்தலிகு இலா மா குன்தும் பிஹி துகதிபூன், எந்த நரகத்தை நீங்கள் மறுத்து கொண்டிருந்தீர்களோ, அப்படிப்பட்ட எந்த நரகம் இல்லை என்று நீங்கள் மறுத்து கொண்டிருந்தீர்களோ, அது பொய்ன்னு சொல்லி கொண்டிருந்தீர்களோ, அந்த நரகத்தின் பக்கம் நீங்கள் செல்லுங்கள். இன்தலிகு இலா லில்லின், அது ஒரு நிழல். நல்லா கவனிங்க, நரகத்திலையும் நிழல் இருக்குதுன்னு சொல்றான் அல்லாஹ். இலா லில்லின் தி சலாசி ஷுஆபின், 3 கிளைகளை கொண்ட நிழல் அது. தி சலாசி ஷுஆபின், அந்த நிழல், ஒரு நிழல் என்று சொன்னால் அது எப்படி இருக்கணும் என்றால் அதில் ஒரு ஆசுவாசம் கிடைக்கணும். நிழலில் போய் உட்கார்ந்தா ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு ராகத்து இருக்கும், ஒரு ஆசுவாசம் இருக்கும். ஆனால் அந்த நிழல் வந்து லா வலீல், அது ஆசுவாசம் தராத ஒரு நிழல். வலா யுகுனி மினல் லஹப், தீச்சுவாலையிலிருந்து மனிதனை தடுக்காத காப்பாற்றாத ஒரு நிழல். உலகத்தின் நிழல்கள் வெயிலின் வெப்பத்திலிருந்து மனிதனை காக்கும். நரகத்தின் நிழல் ஒரு நிழலுக்குரிய வேலையை செய்யாது. இன்னஹா தர்மி பி ஷரரின் கல் கசுர், கோட்டைகளைப் போல, கோட்டை சுவர்களைப் போல உறுதி வாய்ந்த தீமைகளை அது மனிதனுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும். எரியும் மனுஷன் மேல. கோட்டை சுவர் எப்படி அரண் போல பாதுகாக்குமோ அப்படிப்பட்ட கோட்டை சுவர் மாதிரியான உறுதி வாய்ந்த தீமைகளை நரகவாசிகள் மீது தூக்கி எறியக்கூடிய நிழலாக அது இருக்கும். கன்னஹு ஜிமாலத்துன் சுஃபுர், அது மஞ்சள் நிறத்து ஒட்டகங்களைப் போல அது பயங்கரமாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா நரகத்தினுடைய கொடூரங்களை பற்றி எச்சரிக்கிறான். இங்கே நமக்கு ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னு சொன்னா, நிழல் எதற்காக சொர்க்கத்தில் இருக்கணும்? நிழலுக்கான தேவை என்ன இருக்கு? சாரி, நரகத்தில். சொர்க்கத்தில் நிழல் இருக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். தில்லம் பலீலா ஃபீ திலாலியும் வஉயூன், இதே அத்தியாயத்தில் சொல்கின்றான். ஃபீ திலாலியும் வஉயூன், சொர்க்கம் என்பது நிழல்கள் இருக்கும், நீரோடை இருக்கும். அந்த நிழல் எப்படி இருக்கும் என்றால் இன்னொரு அத்தியாயத்தில் சொல்கிறான், தில்லும் பலீல், அடர்த்தியான நிழல். சரி, நரகத்தில் என்ன நிழல்? நிழல் எதற்காக? நரகத்தில் என்ன தேவை இருக்கு? நிழலுக்குரிய வேலை அது செய்யறதும் இல்லை.
லா தலீலின், நிழலுக்குரிய வேலை அது செய்யாது. ஆனால் அப்படிப்பட்ட நிழல் எதற்காக என்கிற கேள்வி இருக்கிறது. இதன் மீது ஒரு பெரிய ஆராய்ச்சி நடத்தப்பட்டு அது அரபு மொழியில சில உரைகளாகவும் கட்டுரைகளாகவும் அதற்கு வெப்சைட்டுகள் இருக்கின்றன. ஷேடோ எனர்ஜின்னு ஒரு பெரிய கான்செப்ட் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி வந்து சோலார் எனர்ஜி என்று இருக்கிறதோ, இந்த சோலார் எனர்ஜியை வைத்து மனிதன் எதுக்கு ஆல்டர்னேட்டிவாக சோலார் எனர்ஜியை உண்டாக்கியிருக்கான்? மின்சாரத்துக்கு. மின்சாரத்தை அதுலேருந்து எடுக்கிறாங்க, அதை வச்சு சோலார் எனர்ஜியை வச்சு பேட்டரி சார்ஜ் பண்ணுறான், அதை வச்சு கார் போகும்னு சொல்கிறான். இப்போ சோலார் எனர்ஜி எப்படி மனிதனுடைய அன்றாட வாழ்வோடு இப்போது பின்னி பிணைந்து அவனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறதோ, அதை போல ஷேடோ எனர்ஜி என்பதும் மனிதனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் விஞ்ஞானத்தினுடைய அடுத்த கட்டம். இந்த ஷேடோ எனர்ஜினால மனிதனுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மனிதர்களுக்கு இந்த ஷேடோ எனர்ஜி பெரிய அளவுல கை கொடுக்க போகிறது. நிழலை வைத்து, நிழலை முறைப்படி ஒரு மனிதன் பயன்படுத்தினால் அவன் ஆரோக்கியமாக நீண்ட நாட்களுக்கு வாழ முடியும் என்பதை நோக்கி இந்த ஆராய்ச்சிகள் கொண்டு செல்லப்படுகின்றன. சொர்க்கத்தில் ஒரு மனிதனுக்கு மரணம் கிடையாது. சொர்க்கத்தில் மரணம் இருக்கா? அல்லாஹ் சொல்கிறான், நிரந்தரமாக அங்கே இருப்பார்கள் அப்படிங்கிறான். ஒரு மனிதனை நிரந்தரமாக உயிரோடு சொர்க்கத்தில் வாழ வைப்பதற்கு அங்கே அல்லாஹ் என்ன எனர்ஜியை பயன்படுத்துகிறான்னா ஷேடோ எனர்ஜியை தான் பயன்படுத்துகிறான். ஃபி திலாலின் வ உயூன், அங்கே நிழல் இருக்கும், அடர்த்தியான நிழல் இருக்கும் என்று சொர்க்கத்தின் நிழல்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். நரகத்தில் ஒரு மனிதனுக்கு மரணம் உண்டா? நரகத்திலேயும் நிரந்தரமாக தான் இருப்பானா? ஆனால் அல்லாஹ் சொல்வது எப்படி என்றால், நரகத்தில் ஒரு மனிதன் இறப்பான் என்றும் சொல்ல முடியாது, உயிரோடு இருப்பான் என்றும் சொல்ல முடியாதாம். லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகம். அதிலே அவன் மரணிக்கவும் மாட்டான், உயிரோடு இருக்கவும் மாட்டான். அவன் எப்படி இருப்பான்? செத்து செத்து பிழைச்சிக்கிட்டு இருப்பான். ஏன்னா தண்டனையை அனுபவிக்கணும்ல. செத்து போனா தண்டனையை அனுபவிக்க முடியாது. செத்த போனது மேலே எத்தனை லாரி ஏறினா என்னன்னு கேட்பாங்க. செத்த பாம்பு மேலே எத்தனை லாரி ஏறினா என்ன? அது செத்து போச்சு. செத்து போன மனிதனுக்கு எப்படி நரகத்தில் தண்டனை கொடுக்க முடியும்? உயிரோடு இருந்தால் தான் தண்டனை கொடுக்க முடியும். அந்த உயிரோடு இருக்கக்கூடிய கொடுக்கப்படக்கூடிய தண்டனை எப்படி இருக்கும்னா, அவனுக்கு சாவை காட்டி காட்டி எடுப்பான். அல்லாஹ் சாவை காட்டி காட்டி எடுப்பான். லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. அவ செத்து செத்து பிழைக்கணும்னா, பிழைச்சிக்கிட்டே இருக்கணும்னா சொர்க்கத்தில் இருந்த மாதிரி அங்கே நிழல் இருக்கணும். அதே மாதிரி நரகத்திலேயும் நிழல் உண்டு. அவன் சாகணும்னா நிழல் இருக்கக்கூடாது. அதனால அல்லாஹ் என்ன செய்கிறான்? நரகத்தில் நிழலை கொடுக்கின்றான். நிழல் இருக்கும். அந்த நிழல் நிழலுக்குரிய வேலையை செய்யாம இருக்கும். அது மூன்று கிளைகளை கொண்டதாக இருக்கும். தி சலாத்தி ஷுஅபின், என்று அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகிறான். இப்படி அதிர்ச்சி ஊட்டக்கூடிய, இப்படி மனிதனுடைய மூளையை தடுமாற வைக்கக்கூடிய, மனிதனுக்கு அவனை திகைக்க செய்யக்கூடிய கருத்துக்கள் உள்ளடங்கியதாக இந்த சூரத்துல் முர்சலாத் என்கின்ற அத்தியாயம் இருக்கின்றது. நான் உங்களுக்கு சொன்னேன், இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒரு மகத்துவம் இருக்கு. என்ன மகத்துவம்? இரவின் மலக்குகளும் பகலின் மலக்குகளும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி தான் அசர் தொழுகையும். அசர் தொழுகையை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நடுத்தொழுகை, ஹாஃபிது அல ஸலவாத்தி வ ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த நடுத்தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா எங்கே சொல்கிறான் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது குறிப்பாக பெண்கள் கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா நடுத்தொழுகையை பற்றி சொல்வது எந்த இடத்துல சொல்றான் தெரியுமா? நான் உங்களுக்கு படிச்சே காட்டுறேன் அந்த வசனங்களை. இன்ஷா அல்லாஹ் நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த வசனங்களை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் வசனம் 238. வசனம் 238, 238. இன்ஷா அல்லாஹ் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பெண்கள் வீட்டில் போய் நீங்கள் படிச்சு பாருங்க, ஆண்களும் படிச்சு பாருங்க. எந்த சப்ஜெக்டை பற்றி பேசும்போது அல்லாஹ் நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான் என்றால், கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். தலாக்கை பற்றி சொல்லும்போது நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அது என்ன தலாக்குக்கும் அசர் தொழுகைக்கும் என்ன சம்பந்தம் என்ன பாருங்கள். முதலாவது வசனம் 232, அங்கிருந்து அல்லாஹு தாலா ஆரம்பிக்க 231, 229, 229. நம்பரை திரும்ப திரும்ப சொல்றதுக்கு நீங்க வீட்டில் படிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக தான். ரெண்டாவது அத்தியாயம் 229, 230, 231, 232, 233, 234, இப்படி வரிசையாக அல்லாஹு தாலா சொல்வது தலாக் விடப்பட்ட பெண்கள் எப்படி இத்தா இருக்கணும் என்பதை பற்றி சொல்கிறாங்க. அதே போல வல்லதீன யத்தவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வஅஷ்ரா. கணவனை இழந்த பெண்கள், கணவர் மூத்தா போயிட்டாரு, அந்த பெண்கள் 4 மாதமும் 10 நாட்களும் இத்தா இருக்க வேண்டும். 40 நாள் இத்தா இருந்துட்டு வெளியில ஓடி வரக்கூடாது. 4 மாதம் 10 நாட்கள் இத்தா இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகின்றான். சொல்லிக்கொண்டே வரும்போதுமே அப்படியே தலாக்கு தான், முழுக்க முழுக்க தலாக்கை பற்றி சொல்லிக்கொண்டே வந்துட்டு திடீர்னு 238 சொல்கின்றான், தொழுகையை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள்.
என்று சொல்கிறான். இப்போ நாம எப்படி புரிகிறது? சப்ஜெக்ட் எல்லாம் மாறிடான். ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறான். அது குர்ஆன்ல அப்படித்தான் இருக்கும் வசனங்கள். ஒரு சப்ஜெக்ட், ஒரு கொத்து, ஒரு அத்தியாயம் வசனங்கள், ஒரு தொகுதி, அதை முடிச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட் அல்லாஹ் பேசுறான்னு எடுத்துக்கிட முடியுதான்னு கேட்டால் அப்படி எடுத்துக்கிட முடியல. அடுத்த தொழுகையை பற்றியில வரிசையா பேசிக்கிட்டே வரணும். அடுத்து 238 அசர் தொழுகையை பற்றி சொல்கின்றான். 239 பயமான சூழ்நிலை இருந்தால் நீங்கள் நடந்தோ வாகனத்திலேயோ தொழுது கொள்ளுங்கள். இறங்கி தொழுதா எதிரி அடிச்சு போடுவான்னு பயமா இருக்குன்னா வாகனத்திலே நீங்க தொழுகு, அச்சம் உள்ள தொழுகை, அச்ச நேரத்து தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். அப்படி அச்ச நேரத்தில் நீங்க இருந்தாலும் இந்த மாதிரி தொழுகைகளை விட்டுறாதீங்க என்று சொல்லிவிட்டு மறுபடியும் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும் யதரூன அஸ்வாஜன், அதாவது வந்து மௌத்தா போயிட்டா என்ன செய்யறது, மனைவிமார்களை விட்டுட்டு போனா என்ன செய்யறது, மறுபடியும் தலாக், மறுபடியும் மரணம், இத்தா, தலாக்கு, இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகின்றான். வலில் முத்தல்லகாத்தி மத்தாம் பில் மாரூஃப், மறுபடியும் தலாக்கை சொல்றான். முதல்ல தலாக்கு, கணவன் மரணம் அடைதல், பெண்கள் இத்தா, இப்படியே பேசிக்கொண்டே வருகின்றான். அப்புறம் அசர் தொழுகையை பற்றி பேசுறான். மறுபடியும் தலாக்கு, வந்து கணவன் மரணம், இப்படி அல்லாஹ் தலாக்கை பற்றி பேசுகிறான். அப்படியானால் டாக்டர் முகமது கலூஷ் என்கின்ற எகிப்து நாட்டை சார்ந்த ஒரு அறிஞர் நதுமுல் குரான் ஒரு பெரிய கான்செப்ட், திருக்குரானின் வசன தொகுதிகள் எப்படி தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய டாக்டர் முகமது கலூஷ் சொல்கின்றார். அப்படியானால் அசர் தொழுகைக்கும் தலாக்கு இது மாதிரியான நிகழ்வுகளுக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு அதிர்ச்சியை தூக்கி போடுறாரு பாருங்க. என்ன சொல்றாருன்னா, ஒழுங்கா நீங்க அசர் தொழுகை இதெல்லாம் பேணி தொழுகாட்டி அந்த குடும்பங்கள்ல கணவனுக்கும் மனைவிக்கு இடையில நிறைய மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் வந்து கடைசி அது தலாக்கு வரைக்கும் கூட போகும் என்று சொல்கிறார் இந்த வசனத்தை. அதை சும்மா சொல்லலை, அதிர்ச்சி ஊட்டுறதுக்காக அவர் சொல்லலை. அது மேல இன்னும் சில ஆராய்ச்சிகளை நடத்தி இருக்கின்றார். அது சொன்னா சொல்லிக்கிட்டே போக முடியும். ரொம்ப சுருக்கமாக நான் சொல்றேன் உங்களுக்கு. தொழுகையை அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருப்பது சூரிய ஓட்டத்தின் அடிப்படையில். சூரிய அப்படித்தானே, சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி சுபுகு, சூரிய உச்சியிலிருந்து மேற்கே சாஞ்சிட்டா புகரு, ஒரு பொருளின் நிழல் அதுபோல் ஒரு மடங்கு வந்தால் அசர், ரெண்டு மடங்கு வந்தால் அசருன்னு அனைவு மதுஹபில் சொல்றாங்க. சூரியன் மறைஞ்சிட்டா மகரிபு, செம்மேகமும் மறைந்து விட்டால் இஷாவுடைய வக்து. எல்லாமே சூரிய ஓட்டத்தை அடிப்படையாக கொண்டதுதான். இது எல்லாமே வந்து சோலார் எனர்ஜி மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளும் உடலுக்குள்ளும் எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும், எப்படிப்பட்ட உணர்வுகளை அது கிளப்பி விடும். அந்த நேரத்தில் நீங்க இறை வணக்கத்தை சரியாக நிறைவேற்றவில்லை என்றால் உங்க உடலுக்கு இப்படி இப்படி எல்லாம் அந்த எனர்ஜியை நீங்க ஒழுங்கா என்ன பண்ணல, யூஸ் பண்ணலன்னு அர்த்தம். எப்படி வந்து ஷேடோ எனர்ஜி இருக்கோ அதே மாதிரி சோலார் எனர்ஜி இருக்கு. அதை நம்ம சயின்ஸ்ல எதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துறோம்?
கரண்டை கண்டுபிடிக்க, காரை கண்டுபிடிக்க மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்படி அல்ல, இது மனித உடலுக்கும் உள்ளத்துக்கும் நிறைய அதில் வந்து செல்வாக்கை செலுத்தும். ஷேடோ எனர்ஜி, இந்த சோலார் எனர்ஜி வந்து செல்வாக்கை செலுத்தும் என்று சொல்லிவிட்டு, எனவே அசர் நேரத்தில் நீங்கள் தொழக்கூடிய தொழுகை ஒரு மனிதனுடைய மனதுக்கு பக்குவத்தை தரும், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலும் உடலிலும் இப்படிப்பட்ட சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று சில வரைபடங்களையும் காட்டி அவர் சொல்லுகின்றார். அசர் தொழுகையை நீங்க ஒழுங்கா பேணி தொழுகாட்டி என்ன ஆகும்னா, குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன ஆகும், சகிப்புத்தன்மை குறைஞ்சு சண்டை சச்சரவுகள் வந்து அது தலாக் வரைக்கும் போகும் என்பதை இந்த வசனத்திலிருந்து நான் புரிந்து கொள்கிறேன் என்று ஒரு பெரிய ஆராய்ச்சி கற்ற அந்த ஆராய்ச்சி கற்றனுடைய முடிவில் இப்படி சொல்லி காட்டுகிறார். அல்லாஹுவே எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். இது பற்றி மேலதிக விளக்கங்களை இன்னும் நாம் படித்ததை இன்னொரு எப்போதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.